பேலியோ டயட் எப்படி வேலை செய்கிறது? பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற அத்தனை மாவு சத்தும் நம்ம உடம்பால சர்க்கரையாக மாற்றப்பட்டு அந்த சர்க்கரை தான் நமக்கு எரிஞ்சு எனர்ஜி கொடுக்குது. நம்ம உடல் சக்திக்காக எரிக்கப்படுற சர்க்கரை அத்தனையும் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற நேரடி சர்க்கரை, அனைத்து வகையான கார்போஹைட்ரேட் அதிகமான மாவு சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள், அதிகமான புரோட்டீன் உள்ள உணவுப் பொருட்கள், லாக்டோஸ் உள்ள பால், ஃப்ரக்டோஸ் அதிகமாக இருக்கிற பழங்கள், இது எல்லாமே சர்க்கரையாக தான் மாறுது. அந்த சர்க்கரை தான் நமக்கு எரிசக்தியாக மாறி நமக்கு எனர்ஜி கொடுக்குது. இந்த மாதிரி நம்ம நார்மல் டயட்ல சாப்பிட்ற இந்த சர்க்கரையாக நமக்கு எனர்ஜி கிடைச்சா கூட நம்ம உடம்பு உபயோகிச்சது போக மீதி இருக்கிற சர்க்கரை ட்ரைகிளிசரைடா மாறி உடம்புல சேர்த்து வைக்கப்படுது. இந்த மாதிரி கல்லீரலுடைய உதவியால மாற்றப்படுற சர்க்கரை, அதாவது ட்ரைகிளிசரைடா சேமிக்கப்படுற அந்த அதிக சர்க்கரை நம்ம பஞ்ச காலத்துல இருக்கும்போது நம்ம உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கறதுக்காக ஒரு அருமையான மெத்தடா நம்ம உடம்பு சேமிச்சுக்குது. ஆனா நமக்கு பஞ்சம் அப்படின்ற ஒன்று வர்றதே கிடையாது. தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், பஞ்சம் வர்றதே இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரியான ட்ரைகிளிசரைட்ஸ் அத்தனையும் நம்ம உடம்புல கொழுப்பா சேர்ந்து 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 நம்ம குண்டாயிட்டே இருக்கும். பேலியோ டயட்ல நாம ஒரு நாளைக்கு உண்டான கார்போஹைட்ரேட்டுடைய கன்சப்ஷன் 40 கிராமுக்குள்ளர இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு டிசைன் பண்றோம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம சாப்பிட்ற அந்த 40 கிராம் கார்போஹைட்ரேட் உடனடியாக எரிக்கப்பட்டு மிச்சம் உள்ள எனர்ஜிக்கு கொழுப்பு எரிய ஆரம்பிக்குது. அதாவது பேலியோ டயட்ல 60ல இருந்து 70% கொழுப்பும், 25ல இருந்து 30% புரோட்டீனாகவும், 5 முதல் 10% வந்து கார்போஹைட்ரேட்டாகவும் இருக்கிற மாதிரியான ஒரு ப்ரொப்போர்ஷன்ல நம்ம கொடுக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது கொழுப்பு அதிகமாக சாப்பிட்றோம். அந்த கொழுப்பை எனர்ஜியாக மாத்துறதுக்கு நம்ம உடம்பை பழக்கப்படுத்துறோம். குறிப்பா கொழுப்பு தான் மனிதனுக்கான உணவு. சர்க்கரையுடைய சுவையினால தான் நம்ம அதுக்கு அடிமையாக மாறிட்டோம். உண்மையான மனிதனுடைய உண்மையான உணவான கொழுப்பு எரிய ஆரம்பிக்கும் பொழுது நம்ம உடம்புல சேர்த்து வைக்கப்பட்ட எல்லா கொழுப்புமே சேர்ந்து எரிய ஆரம்பிக்குது. அதனால நம்ம உடல் எடை குறைஞ்சி ஆரோக்கியமான ஒரு வெயிட்ல வந்து நிற்கிறோம். கொழுப்பு மெதுவா எரிகிறதுனால நமக்கு பசி அதிகமாக ஆகுறது இல்லை. அதனால நம்ம அடிக்கடி சாப்பிட வேண்டிய அவசியமும் ஏற்படுறது இல்லை. அதிகமான இன்சுலின் தேவை இல்லாததுனால நம்ம உடம்புல லிப்போலைசிஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் நடக்குது. இந்த லிப்போலைசிஸ் அப்படின்ற ப்ராசஸ்ல தான் நம்ம உடம்பு சேர்த்து வச்சிருக்கிற அத்தனை ட்ரைகிளிசரைடும் சக்தியா எரிக்கப்பட்டு நம்ம உடம்பை விட்டு வெளியில போகுது. இந்த லிப்போலைசிஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் தான் பேலியோ டயட்டோடைய ஒரு முக்கியமான கீ அப்படின்னு நம்ம சொல்லலாம். உடம்போடைய இன்சுலின் ரெக்குயர்மெண்ட் ரொம்ப குறையிறதுனால சர்க்கரை வியாதிக்காரங்க கூட சர்க்கரையை கட்டுக்குள்ள கொண்டு வராங்க. தொற்றா நோய்கள் அப்படின்னு சொல்லப்படுற அத்தனை நோய்களும் ஒரு கட்டுக்குள்ள வருது. கொழுப்பு அதிகமாக எரியறதுனால உடம்பு கொழுப்பு சேர்க்கறத ரொம்ப குறைச்சிக்கிட்டு ஒரு ஐடியலான வெயிட்டுக்குள்ள நம்ம வந்துடுறோம். குறிப்பாக பேலியோ டயட் மூலியமா தொற்றா நோய்கள் அனைத்தையும் கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். இன்னைக்கு உலகத்துல தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிற இந்த சர்க்கரை வியாதியை பேலியோ டயட் மூலியமா நம்ம ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். குறிப்பா type 2 diabetes, type 1 insulin depend டயபெட்டிஸ்காரங்க அவங்களோட இன்சுலின் தேவைகளை வெகுவாக குறைக்க முடியும். இதெல்லாம் தான் பேலியோ டயட்ல ரொம்ப ப்ராப்பராகவும் ரொம்ப அருமையானவும் அறிவியல் பூர்வமாகவும் நடக்குது.